வணக்கம். இன்று அறுபத்தி ஏழாவது குறள். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். இந்த குறளின் விளக்கம்: தந்தை தன் மகனுக்கு செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தியிருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்படச் செய்வதாகும். எளிய முறையில் விளக்கம்: ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யக்கூடிய பெரிய நன்மை என்னன்னா, அவனை எந்த கூட்டத்திலேனும் முதலிடத்தில் நிற்கும்படியா வளர்ப்பதுதான். ஆங்கிலத்தில் விளக்கம்: The best thing a father can do for a son is to help him gain a top place among people. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.